ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேர்த்து வச்ச பால் ஆடையிலேருந்து எப்படி வெண்ணெய் சீக்கிரமாக எடுக்கலான்னு பார்க்கலாம். பட்டர் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பால் ஆடையை நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வர்ற மாதிரி நம்ம வெளியே எடுத்து வச்சிடணும் ஃப்ரிட்ஜிலேருந்து. அப்போ தான் வந்து சீக்கிரம் வெண்ணெய் வந்து வரும், நிறையவும் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நான் whisk வச்சு தான் பட்டர் எடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி இருந்தால் போதும். இது நார்மல் வாட்டர் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆடையை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு whisk வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வரலாம். அது முதல்ல நல்ல க்ரீம் மாதிரி ஃபார்ம் ஆகி வரும். நல்ல க்ரீம் ஃபார்ம் ஆன உடனே நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்ல க்ரீம் கிடச்சிருச்சு. இந்த அளவுக்கு க்ரீம் ஆன உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு பட்டர் நல்லா கிடச்சிரும். ஆடை ஃபுல்லாக நல்ல க்ரீமாக வந்துருச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும், நிறைய தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு mixie தேவையே இல்லை. நம்ம இந்த விஸ்குலேயே வெண்ணெய் வந்து நல்ல கொஞ்ச நேரத்துலையே நல்லா கிடச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா பட்டர் வந்து இந்த ஓரத்துலலாம் நல்லா ஃபார்ம் ஆகி வர தொடங்கிருச்சு.
இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தா தான் அந்த பட்டர் வந்து அதுலேருந்து எடுக்க easy ஆக வரும். தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பட்டர் ஃபார்ம் ஆன உடனே அதை வந்து ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ ரெடியான பட்டர்லாம் எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க பால் எல்லாமே நல்லா க்ளீன் ஆகும். கொஞ்சமாக தான் நான் பால் ஆடை வச்சுருந்தேன். அதில் இருந்து நிறைய பட்டர் எடுத்திருக்கேன். whisk வச்சு எடுத்தாலே நமக்கு சீக்கிரமாக பட்டரும் கிடைக்கிது. ரொம்ப easy ஆகவும் இருக்குது. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.